So hello everyone. இன்றைய காலத்தில் starting from college students to retired senior citizens எல்லாருமே அவங்களோட ஃபினான்ஷியல் ஹெல்த்தை பற்றி ரொம்ப கான்சியஸாக இருக்காங்க. ஸோ அதில் அவங்களுக்கு ஏற்படுற ஒரு டைலமா என்னன்னா, நம்மளோட சேவிங்ஸை எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணால் அதிக ரிட்டர்ன் கிடைக்கும், எங்கே இன்வெஸ்ட் பண்ணால் இன்னும் நம்மளை சேவ் பண்ண முடியும், அதாவது அவங்களோட ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு எப்படி சேவ் பண்ண முடியும்னு நிறைய அவங்களோட ட- பெரிய டைலமா அதாக தான் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பிளாட்ஃபார்ம்ஸ் தான் நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. என்ன மாதிரி பார்த்தா sharemarket, gold, real estate இந்த மாதிரி நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. பட் இப்போ இருக்கிற ஒரு வேர்ல்டில் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிற ஒரு வேர்டு என்னன்னா, இன்வெஸ்ட்மெண்ட்னு நம்ம காதில் விழுந்தோன்னு நமக்கு மைண்டில் வர முதல் கேள்வி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னா என்ன? ஸோ அதை பற்றின கிளாரிஃபிகேஷன்ஸ், அதை பற்றின டவுட்ஸ் கேட்க தான் இந்த வீடியோ. ஸோ சார், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னா என்ன, அது எந்த அளவுக்கு வியூவர்ஸ்க்கு உங்களால் சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்?
ஏர்லியர் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கு பற்றி அவ்வளோ பெரிய அவேர்னஸ் கிடையாது. இப்போது AMFI, Association of Mutual Funds of India, அவங்க தான் இதை நிர்ணயிக்கிறாங்க. ஸோ ஆம்ஃபி வந்து நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் போட்டாங்க. சச்சின் டெண்டுல்கர் வந்திருப்பார், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஐ ஹே அப்படின்னு வந்தது. விராட் கோலி வந்திருப்பார், ரைட்? ஸோ செலிப்ரிட்டிஸ் நிறைய வர வர பீப்புள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் பற்றி அவேர்னஸ் ஆகிட்டாங்க. ஸோ மியூச்சுவல் ஃபண்டோட பெனிஃபிட் அப்படின்னு பார்க்கும்போது it's a long term investment. நம்ம லாங் டேர்மாக ஒரு சிஸ்டமேட்டிக்காக இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஒரு ரிட்டர்ன் இருக்கும். ஸ்ட்ராட்டஜியாக ஒரு மூன்றரை வருஷம் ஒருத்தங்க ஒரு மார்க்கெட்டில் தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அது ஒரு புல் மார்க்கெட்டையும் பார்க்கும், ஒரு பியர் மார்க்கெட்டையும் பார்க்கும். இங்கே புல் மார்க்கெட்னா மார்க்கெட் தொடர்ந்து மேலே போகுது, பியர் மார்க்கெட்னா கொஞ்சம் கீழே வருது. ஒரு வருஷம் மார்க்கெட் மேலே போகும், ஒரு வருஷம் கீழே வரும். ஸோ இந்த ரெண்டு மார்க்கெட்லேயும் எனக்கு வந்து எனக்கு ப்ராஃபிட் பண்ணணும்னா நம்மளால் பண்ண முடியாது. ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் உட்காந்து நம்ம டெக்னிக்கல்ஸ் ஃபண்டமெண்டல்ஸ் தெரிஞ்சவங்க வந்து டெய்லி மார்க்கெட்டில் இருக்கவங்க மார்க்கெட்டில் ப்ராஃபிட் பண்ணலாம். எனக்கு ஸ்டாக் மூலமாக எனக்கு ப்ராஃபிட் வேணும் அப்படிங்கிறவங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கு வரலாம்.
Thank you sir, உங்கள் இன்ஃபர்மேஷன் ரொம்ப வேல்யூபிளாக இருந்துச்சு. அண்ட் ஹோப்ஃபுல்லி எல்லா டவுட்ஸும் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த எபிசோடில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பற்றி பார்த்தோம். நெக்ஸ்ட் எபிசோடில் இது தொடர்பான ஒரு ஸ்ட்ராட்டஜி, எஸ்ஐபி, சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானை பற்றி.